J K YouTube.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை குறித்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவதூறாக பேசியதை கண்டித்து குடியாத்தத்தில் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் தா வேலழகன் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை உரையாற்றினார். அதன் பின் கொடும்பாவி எரிக்கப்பட்டது.
அண்ணாமலையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணா திமுக கண்டிக்கின்றோம். அண்ணாமலை ஒழிக! அண்ணாமலை, இந்த எடப்பாடியார், அண்ணாமலை, அண்ணாமலை, அயோக்கியர் அண்ணாமலை, அயோக்கியர் அண்ணாமலை, அட்டகத்தி அண்ணாமலை, அயோக்கியர் அண்ணாமலை, அண்ணாமலை, கள்ளக்குறிச்சி அண்ணாமலை.
அண்ணாமலை, அண்ணாமலை, பொறுக்கி பையன் அண்ணாமலை, பொறுக்கி பையன் அண்ணாமலை.
புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ். இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் எடப்பாடியார், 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 அட்டகத்தி அண்ணாமலை, அப்பன் அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை, பாரதிய ஜனதாவின் அயோக்கியன் அண்ணாமலை, பாரதிய ஜனதாவின் அயோக்கியன் அண்ணாமலை, அயோக்கியன் அண்ணாமலை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா, டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா, கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.